Hello friends, welcome to Krishna home garden. Friends, இன்னைக்கு வீடியோவில் நம்மளுடைய dream garden தான் சுற்றி பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலில் ட்ரீம் கார்டனை பற்றி ரொம்ப நாள் பா ஆச்சு பார்த்து. இன்றைக்கி வந்து நம்ம ட்ரீம் கார்டனை சுற்றி பார்த்துட்டு அப்படியே ஒரு சின்னதாக ஒரு அறுவடை இருக்குது, அதையும் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த அழகான குண்டுமல்லி செடியிலேருந்து ஆரம்பிச்சிருவோம். இது வந்து ஒரு ஷார்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இப்போ இருக்கிறத விடவும் அதிகமான பூக்கள் இருந்துச்சு. இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு செடி தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுலேயும் எவ்வளோ பூக்கள் இருக்குது பாருங்கள். இப்போ இந்த பூ தான் அறுவடை பண்ண போகிறோம். அடுத்ததாக ஒரு புளிச்சக்கீரை அறுவடையும் இருக்குது. அடுத்ததாக இங்கே பார்த்தீங்கன்னா லைனாக ஒரு ரெண்டு மூணு செம்பருத்தி செடிகள் இருக்குது. இதெல்லாம் டார்க் பிங்க் கலர் அடுக்கு செம்பருத்தி. பக்கத்துலேயே பேரிச்சங்கன்னும் வளர்ந்துட்டு இருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது வந்து பாரிஜாத மரம், நல்லா பெரிய மரமாகவே இருக்குது. அடுத்ததாக பக்கத்துலேயே ஒரு கருவேப்பிலை செடி, இது எங்கே பார்த்தாலும் முளைச்சிருக்கும். அடுத்ததாக பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து இட்லி பூ செடி, இல்லைன்னா விரிச்சி பூன்னு கூட சொல்லலாம். நம்ம வீட்லேயும் இந்த செடி இருக்குது. அடுத்ததாக இது பிங்க் கலர் ஹைபிஸ்கஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த செடி செடியோட சைஸுக்கு நிறைய பூக்கள் இருக்கணும். எல்லாத்தையும் இந்த வண்டுங்க தான் காலி பண்ணிடுது. ஆரம்பத்தில் இந்த ஒன்று ரெண்டு பூச்சியை பார்த்து விட்டது தப்பாக போச்சு, நிறைய பெருகிடுச்சு. இப்போ பூக்களையே பார்க்க முடியறதில்ல, மொட்டுக்கெல்லாம் இருக்கும்போதே சாப்பிட்டுறாங்க. அடுத்ததாக இங்கே ஒரு பெருசாக ஒரு மாதுளை செடி இருக்கு. அதுக்கு பக்கத்துலேயே நம்ம கலர் காக்கட்டான் செடி இருக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஒரு செடி தான் எவ்வளோ பெரிய புதர் மாதிரி ஆகியிருக்கு பாருங்க. இதை வந்து கொஞ்சம் பூக்கள் பூத்து முடியிறப்ப நம்ம கவாத்து பண்ணி விடணும். அப்படி பண்ணும்போது அடுத்தடுத்து நிறைய பூக்கள் வரும். அடுத்ததாக இங்கே ஒரு சில அழகு செடிகள்லாம் இருக்கு. இங்கே வந்து களை செடி தான் கொஞ்சம் அதிகமாயிட்டே இருக்கும், அப்பப்போ நம்ம க்ளீன் பண்ணிட்டே இருக்கணும். அடுத்ததாக பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர் செம்பருத்தி, சிங்கிள் பெட்டல்ஸ் இருக்கிற வெள்ளை செம்பருத்தி. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மருதாணி மரம்னே சொல்லலாம், அந்த அளவுக்கு பெருசாயிடுச்சு. இதை வச்சு ஒரு ஒரு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். விதையில இருந்து முளைக்க வச்சு வச்ச செடி தான் இது. பாருங்க, ஒரு குருவி கூட கூட இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. இந்த மருதாணி செடி வந்து ரொம்பவே ஸ்பெஷல். இதை வீட்டில் இருந்தால் அவ்வளோ நல்லதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து துர்கைக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச ஒரு பூ. அந்த சாமி படத்துக்கெல்லாம் இதை வைக்கும்போது ரொம்ப அந்த பூஜை ரூமே ஒரு வாசனையா இருக்கும். அதோட இது வந்து நிறைய மருத்துவ குணங்களும் இருக்கு இதுக்கு. அடுத்ததா பக்கத்துல பாத்தீங்கன்னா அலரி பூச்செடி, லைட் பிங்க் கலர் அலர் அலரி. பக்கத்துலயே பாத்தீங்கன்னா அடுக்கு நந்தியோட்டம். பாருங்க, நிறைய மொட்டுக்களோட செடி நிறைய மொட்டுக்கள் இருக்கு. இந்த பூக்களே பார்க்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்ல வாசம் வீசுது. இது வந்து மருதாணி பூ. இதுதான் இதனுடைய விதைகள். இதுல இருந்து விதை எடுத்து போட்டாலே நிறைய செடிகள் முளைக்கும். பாருங்க, நல்லா முதிர்வடைஞ்ச விதைலாம் இங்க இருக்கு. அடுத்ததான் இங்க கீழே பாத்தீங்கன்னா இதுவும் ஒரு இட்லி பூ வெரைட்டி தான். இது கொஞ்சம் வேற, ரெண்டும் வேற வேற ரகம்.
அடுத்ததா இங்க பாத்தீங்கன்னா இங்க வந்து கனகாம்பரம் செடி, மாதுளை செடி, மல்லி செடின்னு எல்லாம் ஒரு கலவையா இருக்கு. இது பக்கத்துல பாத்தீங்கன்னா இது ஒரு நாட்டு செம்பருத்தி வெரைட்டி தான். ஆனா இலைகளும் பார்க்க ரொம்பவே அழகா இருக்கும். பாருங்க, இந்த பூவையும் வண்டு காலி பண்ணிடுச்சு. அடுத்ததா இது செண்பகப்பூ மரம். இது ரொம்ப நாளா பூக்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாள்னு சொல்ல முடியாது, இது வச்சதுல இருந்தே பூக்களே வரல. அடுத்ததா பக்கத்துல பாத்தீங்கன்னா இது வந்து நாட்டு ரோஜா, பெரிய மரம் மாதிரி வளர்ந்துருச்சு. நிறைய களை செடிக்கு இடையில மாட்டிட்டு இருக்கு. இது வந்து பன்னீர் ரோஜா. அடுத்ததா பக்கத்துல பாத்தீங்கன்னா இங்க வந்து பேயம் மரம், வாழை வாழையிலே இது வந்து பேயம்னு சொல்லுவாங்க, அந்த ரகம் இது. இந்த ரக வாழையும் உடலுக்கு அதிக அளவுல நன்மை செய்யக்கூடியது, ரொம்பவே குளிர்ச்சி தரக்கூடியது உடலுக்கு. அடுத்ததா பக்கத்துலயே பாத்தீங்கன்னா ஒரு முருங்கை மரம், இதுலயும் இன்னும் காய்கள் வரல. கீழே பாத்தீங்கன்னா ஒரு சில தப்பு செடியெல்லாம் முளைச்சிருக்கு. இது வந்து பீர்க்கன், எப்பயோ போட்ட விதை இப்பதான் முளைச்சிருக்கு போல. அடுத்ததா இங்க பாத்தீங்கன்னா இங்கதான் கொஞ்சம் காய்கறிகள் செடிகள்லாம் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சேப்பக்கிழங்கு. பக்கத்துலயே லாஸ்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு நெய் மிளகாய் செடி இருக்கு. நம்ம நெய் மிளகாய் பத்தி இனிமேதான் வரக்கூடிய பதிவுல பார்ப்போம். ஏன்னா இப்ப விதை போட்டு முளைக்க வச்சதுல இருந்து இந்த செடியை பத்தி வந்துட்டு இருக்கு வீடியோ பாருங்க. ரொம்ப அழகா இருக்கு செடி பார்க்க, செழிப்பா வந்துட்டு இருக்கு. இந்த இடத்துலயே நிறைய கலவைக்கீரையும் வளர்ந்துருக்கு. இங்க வந்து காந்தாரி மிளகாய் அதிகமா வச்சிருக்கேன் இந்த இடத்துல. அடுத்ததா நம்ம அறுவடை பண்ண போறது புளிச்சக்கீரை தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு அறுவடையில மல்லிப்பூவும் புளிச்சக்கீரையும் தான் இருக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா செழிப்பா வளர்ந்துருக்கு. இந்த செடியெல்லாம் நான் விதை போட்டு வளர்த்தது இல்ல, வீட்டு சமையலுக்காக வாங்கின கீரையோட தண்டுகளை நடவு பண்ணி வச்சதுல வளர்ந்தது தான் இதெல்லாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த தண்டெல்லாம் நீங்க வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி நடவு பண்ணி வச்சீங்கன்னா எவ்வளவு கீரை இருக்கு பாருங்க. நான் நடவு பண்ணும்போது பாத்தீங்கன்னா இந்த செடி ரொம்பவே வாடி போயிருந்தது. அதனாலதான் அந்த அதை நடவு பண்ணவங்களே பிடுங்கிட்டாங்க போல இருக்கு. வேரோட இருந்ததால அதை நடவு பண்ணி வச்சோம். எந்த அளவுக்கு பெருசா செழிப்பா வளர்ந்துருக்கு பாருங்க. இங்க பாருங்க, நிறைய விதைகளும் இருக்கு. இதை நம்ம அறுவடை பண்ணாம விட்டோம்னாலும் இங்கேயே கொட்டி மறுபடியும் முளைச்சு வரும். அடுத்ததா பக்கத்துல வந்து மக்காச்சோளம் போட்டிருக்கேன். எல்லாமே இப்பதான் கதிர் வர ஆரம்பிச்சிருக்கு. அடுத்ததா இந்த கொய்யா செடி வந்து தானா முளைச்சது. சரி, நம்மளுக்கும் கொய்யா மரம் வேணும்னு சொல்லிட்டு அப்படியே விட்டாச்சு. இந்த இடத்துல வந்து நம்ம ட்ரீம் கார்டன்ல கொய்யா மரம் இந்த இடத்துல இல்ல, அதனால இதை அப்படியே விட்டுட்டோம் வளரட்டும்னு. இங்க பாத்தீங்கன்னா செடி அவரெல்லாம் இருக்கு. கீழே பாத்தீங்கன்னா இந்த சைட்ல பாத்தீங்கன்னா தட்டைப்பயிறு அப்புறம் வெள்ளரி எல்லாம் போட்டிருக்கோம். அடுத்ததா இங்க வந்து வாழை மரம், இது வந்து ரொபஸ்டா இந்த வெரைட்டி. அடுத்ததா தென்னை மரம், நெல்லி மரம் எல்லாம் இங்க இருக்கு. இந்த வெரைட்டி வாழை வந்து ஏலக்கி, இதுவும் பழங்கள் வர ஆரம்பிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இதையும் அறுவடை பண்ணி ஆகணும், ஏன்னா பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்ததா இங்க வந்து நெல்லி மரம், இதுவும் நல்லா வளர்ந்து போயிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் பாத்தீங்கன்னா இந்த சைட்ல வாழை மரங்கள் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டத்துல இருக்கக்கூடிய செடிகள் பாத்தி எல்லாம் இப்ப பாத்துட்டோம். இப்போ வந்து நம்ம அறுவடை பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் மல்லிப்பூக்களை பறிச்சுட்டு அடுத்ததா வந்து கீரை பறிக்க போறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், கீரையெல்லாம் அறுவடை பண்ணி முடிச்சிட்டோம். பூக்களையும் அறுவடை பண்ணியாச்சு. பாருங்க, கவர் நிறைய இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான பதிவில் நம்ம ட்ரீம் கார்டனை பற்றியும் அந்த தோட்டத்தில் நடந்த ஒரு சின்ன அறுவடை பற்றியும் பார்த்தோம். நீங்கள் புதுசாக தோட்டம் அமைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இப்போ வரக்கூடிய ஆடிப்பட்டத்தை பயன்படுத்திக்கோங்க. புதுசாக தோட்டம் தொடங்குறதுக்கு ஒரு ஆடிப்பட்டங்கிறது ரொம்பவே சிறந்த பட்டம். அப்போ நீங்கள் ஆரம்பிக்கும் போது எந்த செடி ஆரம்பித்தாலுமே ரொம்ப சூப்பராக வரும். அதுக்காக தான் பழமொழியில் கூட ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்லுவாங்க. ஆடிப்பட்டம் தொடங்குறதுக்கு முன்னாடி நம்ம மண்கலவையெல்லாம் தயார் பண்ணி வைக்கணும். ஒருவேளை நீங்கள் நிலத்துல தோட்டம் அமைக்கிறதா இருந்தீங்கன்னா அதுக்கான பாத்தியெல்லாம் ரெடி பண்ணி வைக்கணும். நம்ம சேனல்லையே இதுக்கு முன்னாடி இருமடி பாத்தி எப்படி தயார் பண்ணுறதுங்கிறத பற்றி ஒரு சேன் பதிவு போட்டிருக்கோம். இருமடி பாத்தியெல்லாம் நம்ம தயார் பண்ணி உடனே செடியை நடவு பண்ண முடியாது. இப்போ நீங்கள் ரெடி பண்ணி வச்சிங்கன்னா ஆடிப்பட்டத்துக்கு உங்களுக்கு விதைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு இருமடி பாத்தி பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல்லையே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இல்லை நீங்கள் நிலத்துல தோட்டம் அமைக்க முடியாது, இடம் இல்லை, க்ரோ பேக்கில் தான் அமைக்க போகிறீங்க, இல்லை தொட்டிகள் அருமை அமைக்க போகிறீங்கன்னா அதுக்கான மண்கலவையை பற்றி நம்ம அடுத்து வரக்கூடிய பதிவுகளில் பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you, thanks for வாட்சிங்.